கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. ஒரு சிம்பிள் கொஸ்டின். நான் ஜஸ்ட்டு இப்போ தான் பார்த்தேன். நான் இப்போ பார்த்ததை சொல்கிறேன் உங்கள்கிட்ட. என்ன இப்போ தான் படித்தேன். இங்கே பாருங்க, இது என்ன, இது என்ன கவனிங்களேன். இது என்னோட ரைட்டு இல்லையா? ஸோ அப்போது நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த கும்பராசிக்காரர்கள் அப்பா அம்மா மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், கும்பராசிக்காரங்க கடைசி வரைக்கும் அம்மா கூட இருப்பாங்க, அப்பா கூட இருப்பாங்க, அம்மா கூட இருப்பாங்க, அப்பா கூட. ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு ஆப்ஷன் தான், குருவே சரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா வாங்குங்கடா. என்ன, எதுக்காக இந்த சாங்கு அப்படின்னா, கும்பராசிக்காரங்களுடைய குணமே அதுதான். இவர்கள் பெரும்பாலும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. சார் ஒரு சிம்பிள் கொஸ்டின் சார், ஒரு சிம்பிள் கொஸ்டின். நான் ஜஸ்ட்டு இப்போ தான் பார்த்தேன். நான் இப்போ பார்த்ததை சொல்கிறேன் உங்கள்கிட்ட. என்ன இப்போ தான் படித்தேன். இங்கே பாருங்கள், இது என்ன, இது என்ன கவனிங்களேன். இது என்னோட ரைட்டு இல்லையா? இது என்ன, இது என்னோட லெஃப்ட்டு ரைட்டா? காயம் தம்பி உங்களோட ரைட் இது அப்படின்னா அவர் வேற ஒன்று காட்டுவார், அவரோட லெஃப்ட்டு வேற ஒன்று காட்டுவார். ஸோ எது என்னோட ரைட்டோ அது அவரோட ரைட் இல்லை, எது அவரோட ரைட்டோ அது என்னோட ரைட் இல்லை. இதுலேயே முரண்படும் போது அப்போது என்னுடைய லைஃப்பில் இருந்த சுச்சுவேஷன்ஸ் வேறு, என்னோடய கொஸ்டின்ஸ் வேறு, என்னோடய சூழ்நிலை வேறு, நான் வளர்ந்த விதம் வேறு, என் பொருளாதார நிலைமை வேறு, எங்கள் அப்பா வகித்த பதவி வேறு, என் பொண்டாட்டி வேறு, என் குழந்தை வேறு, எல்லாம் வேறு. அப்போது நான் யாரையாவது பெஞ்ச் மார்க் வச்சுக்கிறேன், இவர் மாதிரி ஆகணும், அவர் மாதிரி ஆகணும், அது பண்ணு இது பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அது எப்படிங்க கரெக்டான ஆன்சராக இருக்க முடியும்? ஏன்னா உங்களை யாராவது ஜட்ஜு பண்ணுறாங்க, அது பண்ண தெரில உங்களுக்கு, இது பண்ண தெரில, அது சொல்லலை இது தெரிலன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு உங்களுடைய எதுவுமே தெரியாது. உங்கள் லைஃபு, நீங்கள் ஏன் இப்போ இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, உங்கள் பின்னாடி எது இருந்துச்சு, எது உங்களை இயக்குது, எதை பற்றியுமே தெரியாத ஒருத்தன் உங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கான். அப்போ அவனை நம்ம என்ன பண்ணணும்? உங்களை பற்றி எதுவுமே தெரியாமல் உங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறவனை நீங்கள் என்ன சொல்லணும்? போடா என் என்ன அப்படின்ட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா அவனுக்கு உங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஒன்றுமே தெரியாத அவன் உங்களை அவன் எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும்? உங்களை எப்படி அவன் விமர்சிக்க முடியும்? ஸோ அதுக்கு நீங்கள் மரியாதையே கொடுக்காதீங்க. கும்பராசிக்காரர்கள் இந்த குணத்தை சேர்ந்தவர்கள். என்னை பற்றி என்ன தெரியும் உனக்கு? நான் யாருன்னு தெரியுமா? எங்கள் அப்பா நான் என்னோட 4 வயசில் செத்து போயிட்டார்.
எங்கள் அம்மா தான் என்னை வளர்த்துனாங்க. நான் தாத்தா பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தேன். நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டேன், நான் இப்படிலாம் படித்தேன், ஒரு ரூபாய்க்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும். இந்த கதை எதுவுமே தெரியாத ஒருத்தன் உங்களை ஏதோ ஒன்று கிண்டல் பண்ணுறான்னா சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவனுக்கு இந்த கதை எதுவுமே தேவையும் இல்லை, அவனுக்கு தெரியவும் தெரியாது. தெரியாதவர்களுக்கு விளக்கம் சொல்லி நீங்கள் என்னங்க சாதிச்சிட போறீங்க? நமக்கு எவனா கோல்டு மெடலாக கொடுத்துட போகிறான், இவனே ஒரு வெட்டி முண்டம் வீணாக போன தண்டம், இவன் உங்களுக்கு மெடல் கொடுத்து என்ன ஆக போகுது? ஸோ அப்போது கும்பராசிக்காரர்களோட ஜென்ரல் நேச்சர், நான் இப்படி தான், நான் என்ன மாதிரி தான் இருப்பேன், நான் யாருக்காகவும் என்ன மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறது கும்பராசிக்காரருடைய குணம். கும்பராசிக்காரர்களுக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை. என்ன காரணம்? எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவான் கூடவே இருக்கார். குரு இப்படி பார்த்துட்டே இருக்கார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. குரு பார்க்கிறார், கும்பராசிக்காரர்களை குரு பார்க்கிறார். குரு பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஒரு எறும்பால கூட அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா குரு பார்த்துட்டு இருக்கார். சாதாரண ஆள் கிடையாது குரு. அந்த குரு பார்த்துட்டு இருக்கார். இதுக்கு மிஞ்சின சக்தி எதுவும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஏன் குரு சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் பகைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் உலகத்தில் உங்கள் குருவை மட்டும் நிந்தனை செய்து விடாதீர்கள். குரு உங்கள்கிட்ட கோச்சிக்கிட்டாருன்னா இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் தண்டனை மிக கொடூரமானதாக இருக்கும். ஏன்னா குருவும் தெய்வமும் ஒன்றுதான். அந்த குரு யாரா வேணா இருக்கலாம். முத முதல்ல உங்களுக்கு வேலை கொடுத்தாரு பாருங்க, அவர் உங்களுக்கு குரு. முத முதல்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு பாருங்க, அவர் உங்களுக்கு குரு. நீங்க லைஃப்ல யாருக்கு வேணா என்ன வேணா பண்ணிருங்க, இவங்களுக்கு மட்டும் தப்பு பண்ணிடாதீங்க. இவங்களுக்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மன்னிப்பு கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா குரு அவ்வளோ முக்கியமான ஆள், குரு அவ்வளோ பெரிய முக்கியமான ஆள். ஸோ குரு நம்ம நினச்சிக்கிறோம் குருன்னா நமக்கு வாத்தியார் சொல்லிக் கொடுக்குற குரு தான் குருன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு வேலை சொல்லி கொடுத்தவர், உங்களுக்கு பேச சொல்லி கொடுத்தவர். அதனால தான் அம்மாவுக்கு எவ்வளோ பவர் தெரியுமா? அம்மாவை நீங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லாக நினைக்கிறீங்க, அப்பாவை எவ்வளோ பவர்ஃபுல்லாக நினைக்கிறீங்கன்னு உங்களுக்கு ஏன்னு புரியுதா? ஏன்னா இவங்க குருவாகவும் உங்கள்கிட்ட ரோலாக ஆக்ட் பண்ணுறாங்க. இவங்க தான் குரு. உலகத்தின் முதல் குரு யாரு? உங்கள் அப்பா. உங்கள் அப்பா தான் குரு. உங்கள் அப்பா தான் குரு. உங்கள் அப்பா பார்த்து தான் நீங்கள் வளர்ந்தீங்க. அப்பா அவரை சில பேர் அப்பாவை வாடா போடான்னு பேசுவாங்க. பேசும்போது எங்கள் அப்பாலாம் எனக்கு சேர்த்தே வைக்கல, எங்கள் அப்பன்லாம் சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் எனக்கு பலாருன்னு அறையலாமான்னு தோணும். அப்பாவை நீங்கள் மரியாதை இல்லாமல் பேசுனீங்கன்னா இந்த உலகத்தை ஆளும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் இறைவனும் ஒரு சக்தி உங்களை சத்தியமாக மன்னிக்காது. நீ உருப்படவே மாட்ட, நீ உருப்படவே மாட்ட. அப்பாவை மதிக்காதவன் இந்த உலகத்தில் வாழ்ந்து பிரயோஜனமே கிடையாது. ஸோ அப்போது நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த கும்பராசிக்காரர்கள் அப்பா அம்மா மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், கும்பராசிக்காரங்க கடைசி வரைக்கும் அம்மா கூட இருப்பாங்க, அப்பா கூட இருப்பாங்க, அம்மா கூட இருப்பாங்க, அப்பா கூட இருப்பாங்க. இவங்க அவங்க கூடயே தான் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அப்பா அம்மாவை இவங்க தெய்வமாக மதிக்கிறாங்க. அப்பா அம்மா இல்லாத ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு கிடையவே கிடையாது.
இன்னொன்று, குரு தான் இவங்களுக்கு 2 கூடிய தனாதிபதி. குரு இவங்களுக்கு தனத்தை கொடுத்துட்டே இருப்பார். குரு பார்க்க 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 பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா குரு பார்த்துட்டு இருக்கார். உலகத்தில் விருச்சிக ராசிக்காரங்களோ மேசராசிக்காரங்களோ கும்பராசிக்காரங்களோ கடகராசிக்காரங்களோ எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா குரு பார்த்துட்டு இருக்கார், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அடுத்ததாக இதெல்லாம் இவங்க குணம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே ஸ்கின் இஷ்யூஸ் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு தேமல் வந்தால் கூட இவங்களுக்கு பெருசாக ரியாக்ட் ஆகும். 4 9 கூடியவர் சுக்கிரன். ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு மனைவியோட தான் இவங்க இருப்பாங்க. அது என்ன பாதுகாப்பு? எதே குருஜி தெளிவாக பேசுங்க குருஜி, தெளிவாக தான் பேசுகிறேன். பாதுகாப்பு இல்லாத மனைவின்னா என்ன தெரியுமா? என் பொண்டாட்டிக்கு மட்டும் ஏதாவது நான் பொய் சொன்னது தெரிஞ்சுது, தூங்கும் போது கல்லை தூக்கி தலைமையில போட்டுருவா, சத்தியமாக போட்டுருவா, கண்டிப்பாக போட்டுருவா. தூங்கிட்டு இருக்கும் போதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் முழிச்சிட்டு இருக்கும் போதே தலைமையில போட்டுருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவர்களுடைய மனைவி இவங்களை ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்களை எதிர்பார்ப்பாங்க. இது அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம தலைமை இருந்துட்டான்னா இவன் வண்டி ஓடும், இல்லை எக்கு தப்பாக போக்குவரத்தாக போயிட்டு ஆட்டோவை வேற எங்கன்னா நிறுத்தினான்னா மாட்டிக்குவான். ஸோ 4 9 கூடியவர் குரு பகவான். அந்த சுக்கிர பகவான் ரொம்ப ரொம்ப இதை பார்ப்பான். ப்ரொமோஷனோ அல்லது அப்பா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு அப்பா இருக்க மாட்டாங்க. அப்பானால பெரிய வருமானம் இருக்காது, அம்மா தான் எல்லாம். கும்பராசிக்காரர்களுக்கு 4 கூடையவனாக புதன், 7 கூடையவனாக புதன், நிறையா வியாபாரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த வியாபாரத்தினால பெரிய லாபம் என்பதே இவங்களுக்கு கிடைக்காமே இருக்கும். 8 கூடையவன் குரு புதன் என்பதால் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப ராசியான டிஜிட்டு 3, ரொம்ப ராசியான டிஜிட் 5. இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப எதாக இருந்தாலும் வியாழக்கிழமைகளில் குரு கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு குருவே நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொன்னதுக்கப்புறம் எது செஞ்சாலும் இவர்கள் மாபெரும் வெற்றியை பெறுவார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு ஆப்ஷன் தான், குருவே சரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மீதி எல்லாம் குரு பார்த்துப்பார். கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் உங்கள் ராசிக்கேற்ற யாகங்கள் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி மகா யாகம் உங்களுக்காக தான் பண்ணுறேன். கும்பராசியிலிருந்து மீனத்துக்கு செல்லுகிறார் சனி. மிகப்பெரிய பொருட்செலவில் உங்களுக்காக தான் பண்ணுறேன். தயவு செய்து வந்து கலந்து கொண்டு பொருளுதவி அளித்து இதை மாபெரும் வெற்றி அடைய செய்யுங்கள். உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மார்ச் 29ஆம் தேதி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.